தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கிலிருந்து விடுவிக்க கோரும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் மனு தற்போது விசாரணைக்காக ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மார்ச் நான்காம் தேதி விசாரணை நடைபெறும் என சென்னை மூன்றாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அமலாக்கத்துறையினுடைய வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு தொடர்பான விசாரணை மார்ச் நான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது நீதிமன்ற செய்தியாளர் மதன். மதன், விவரங்களை பதிவு செய்யலாம். ஏன் விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது?
தடைச்சட்டத்தில் ஏற்கனவே கடந்த ஆண்டு கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு பதிவு செய்வதற்கான அந்த தேதி நிர்ணயிக்கப்பட்டது. ஆனால் அதை எதிர்த்து அவர் வழக்கை தொடர்ந்தார். அதாவது சென்னை
சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கிலிருந்து விடுவிக்க கோரும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் மனு மீதான விசாரணை மார்ச் நான்காம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மூன்றாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றம் இதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அமலாக்கத்துறையினுடைய வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க கோரி தற்போது செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் மார்ச் நான்காம் தேதி அமலாக்கத்துறை சார்பில் விரிவான பதில் மனு தாக்கல் செய்யவும் தற்போது கூடுதல் அமர்வு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது நீதிமன்ற செய்தியாளர் மதன். மதன், நீங்க தொடரலாம்.
சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தில் கடந்த ஆண்டு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார். இதன் பிறகு ஏற்கனவே இவருக்கு எதிராக அந்த குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டது. மேலும் இருக்க இவருக்கு எதிராக அந்த குற்றச்சாட்டு பதிவுக்காக ஏற்கனவே இவருக்கு அந்த தேதி நிர்ணயிக்கப்பட்டது கடந்த மாதம். ஆனால் சென்னை மத்திய குற்றப்பிரிவினர் தன் மீது தொடரப்பட்ட அந்த வழக்கு விசாரணை முடியும் வரைக்கும் தனக்கு எதிராக குற்றச்சாட்டு பதிவு செய்யக்கூடாது என்று செந்தில் பாலாஜி ஒரு மனு தாக்கல் செய்தார். ஆனால் அந்த மனுவும் சமீபத்தில் நீதிபதி அல்லி தள்ளுபடி செய்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த குற்றச்சாட்டு பதிவுக்காக அவர் நேரில் ஆஜராக வேண்டும் என்றும் கடந்த வாரம் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இது தொடர்ந்து உடனடியாக செந்தில் பாலாஜி தரப்பில் இந்த வழக்கிலிருந்து தன்னை விடுவிக்க வேண்டும், தன் மீது பொய்யான வழக்கு தொடரப்பட்டுள்ளது, எனவே தன்னை விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு புதிய மனுவை தாக்கல் செய்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வழக்கு விசாரணை முடியும் வரைக்கும் அந்த குற்றச்சாட்டு பதிவை மேற்கொள்ளக்கூடாது என்ற ஒரு ஒரு கோரிக்கையும் அந்த மனுவில் வைக்கப்பட்டது. இந்த மனுதான் இன்று விசாரணைக்கு வந்தபோது ஏற்கனவே இந்த வழக்கை விசாரிக்க வேண்டிய நீதிபதி அல்லி இன்று விடுமுறை என்பதால் இந்த வழக்கு வேறொரு நீதிபதி நீதிபதி ஒன்று விசாரணைக்கு வந்தது. எனவே மேற்கொண்டு இந்த வழக்கில் எந்த ஒரு வாதங்களும் இன்று நடத்தப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த மனு தொடர்பாக அமலாக்கத்துறை உரிய பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று மட்டும் உத்தரவிடப்பட்டு இந்த வழக்கு விசாரணை மீண்டும் அடுத்த மாதம் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
நன்றி மதன், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.